திமுக அரசு விளக்க வேண்டும்.
வழங்கிட ஊதிய மாற்ற நிலுவையினை உடனடியாக வழங்கிடு. இதுதான் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் அரசாங்கம், ஏற்க நீ மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும் போராட்டங்கள் தீவிரமாகும். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். ஒன்றுபட்ட அதிகாரங்கள் தோல் தோல், ஆணவங்கள் தோல் தோல், தாக்கிய போதும் ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை வெற்றி, இறுதி வெற்றி.
உண்ணாவிரத போராட்டம் போராட்டம் என்பது அனைத்து தருணங்களிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களிலும் போராட்டங்களை நடத்தி கொண்டே ஆக வேண்டிய சூழல் என்பது நாடுகளிலே போராட்டத்தோட தன்மை என்பது குறைந்திருக்கிறது. அங்கு மக்களின் வாங்கும் சக்தி உயர்ந்து உலகம் எங்கிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டுல உலக பெருமன்றத்துல அமெரிக்காவில் நடந்த மிக எழுச்சி தங்கள் உரிமைக்காக தினந்தோறும் போராட வேண்டிய சூழல் என்பது இருக்கிறது. மனித குலம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை போராட்டத்தின்
தோழர் அருண்குமார் அவர்களே, தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட தலைவர் தோழர் செல்லத்துரை அவர்களே.
ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறிக்கையில உலகத்தில் இருக்கிற வறுமை நாடுகள்ல ஓரளவு வறுமை இருக்கிற மூன்று விதமான தொழிலாளர் நலச்சட்டங்களை நீர்த்து போக செய்தது. எழுநூறுக்கும் அதிகமான உயிர்களை பலி கொடுத்து தான் அந்த போராட்டம் வெற்றிகரமாக நடந்தது. டெல்லியிலே நடந்த அந்த வீர தீரமிக்க அந்த போராட்டம் விவசாயிகள் வாழ்க்கையில மனிதன் வந்து நாடோடி வாழ்க்கையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு தள்ளப்பட்டான். அப்ப மிகப்பெரிய.